அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: வாய் துடித்து அலறிட வளர்செவி துளை துளைகளில் குயிசை பொறியலாம் கும்மென கொட்டிட. அதாவது பக்தி உணர்ச்சி மேலிட்டால் இதழ்கள் துடித்து, அதை வாய் உதடுகள், இதழ்கள்னா உதடுகள், பக்தி உணர்ச்சி மேலிட்டால் வா வாய் இதழ்கள் துடித்து வாய் தன்னை மறந்து ஆனந்தமாக கூவ, தடைகள் நீங்கிய இரண்டு செவி துளைகளிலும் தெய்வீக இசை அருவியென கொட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார் வசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுழவிட. அதாவது அருளமுதம் உண்ட உடல், அதாவது நமக்குள்ளே சுரக்கின்ற அந்த அருள் அமுதம் என்கின்ற அந்த பக்குவம் வருகின்ற போது நாலு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து அந்த புருஷார்த்தங்களை அடையும் போது நம் உடம்பினுள்ளே உள்ள அருளமுதம் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த அருளமுதம் உண்ட உடல் தென்றலை போன்று வேகா காலை சுவாசித்து உடல் குளிர்ச்சி அடைந்திட இதயம் சகஜ சமாதியால் இயக்கம் மாறி லேசான அசைவு காட்ட கைகள் பக்தியால் வணங்க கால்கள் தானே பக்தியால் நெகிழ்ந்து முழந்தாளிட மண்டியிட்டு ஆக்சிஜனுக்கு பதிலாக பரிவட்டமாக உடலெங்கும் சுழன்று அந்த ஆக்சிஜன் காற்றானது ஓடிட உள்ளேயே சுழன்று கொண்டிருக்க அந்த காற்று வெந்து வெளிப்போகாது மூக்கு வழியாக, அது உள்ளேயே புருவ மத்திக்குமே தொப்புளுக்கும் இடையே சுழன்று கொண்டு இருக்கும். அடுத்தது மனங்கனிந்துருகிட மதி நிறைந்து ஒளிந்திட இனம்பெரு சித்தம் இயைந்து கழித்திட. அதாவது கல் போன்ற மனம், கல் இறுகிய மனம், இறுதி ரொம்ப இலகிய மனம் இல்லாமல் கல் போன்று இறுகிய மனம் கனிபோல் ஆகி உருக்கம் பெற, அந்த மாதிரி மெதுவாக மென்மையாக கனி போன்று க கனினா க பழம் பழம் மாதிரி மெதுவாக கனிபோல் உரு ஆகி உருக்கம் பெற தேய்ந்து வளரும் புத்தி தத்துவம் எப்போதும் பௌர்ணமி போல் நிறைவாக ஒளி ஒளிர ஒளிரவும் தன்னை சேரும் பொருள்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் சித்தம் அருளுடன் சேர்ந்து தெளிந்து துயரம் அச்சம் முற்றாக நீங்கி, துயரமும் அச்சமும் பயமும் முழுவதுமாக நீங்கி ஆனந்த நிலை அடைந்திட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது அகங்காரம் ஆங்காங்கு அதிகரிப்பு அமைந்திட சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட. அதாவது நான் தத்துவம் விரிந்து நானே பிரபஞ்சம், இது வந்து நான் தான் என் உடல்னு இந்த இதை மட்டும் நினைக்காம இது நானே பிரபஞ்சம், இந்த உலகம் பூரா நான் தான் என்ற பிரம்ம பாவனை அடைய, அந்த பிரம்ம நிலை நான் தான் இந்த உலகமே பூரா அப்படின்னு அந்த நிலை அந்த நினைவுகள் அடைய எல்லா உலகமும் வள்ளற்பெருமானுடைய உடல் ஆகிட, உலகம் பூரா அத்தனை உலகம் இருக்குதோ அத்தனையும் வள்ளற்பெருமான் உடலாக அவர் நினைக்கிறார். உள்ளம் பார்க்குமிடமெல் பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைந்த பரிபூரண ஆனந்தம் மேலிடுகின்றது. அப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அறிவுரு அனைத்தும் ஆனந்தமாயிட பொறியுறும் ஆன்ம தற்போதமும் போயிட. அதாவது உடலில் உள்ள செல்கள் யாவும் அறிவு அறிவுருவாக அறிவே உருவாக அத்தனை செல்களும் அறிவுருவாக அடைந்து பின் ஆனந்தம் மயமாகிட. அப்போ அறிவுருவாகும் போது அது தானே ஆனந்தமயமாக ஆகி ஆகிவிடும். அப்படி உடல் இன்புடலாகி, அது அந்த உடலுக்கு இன்புடல், இன்பமாக இருக்கின்ற ஆனந்தமாக இருக்கிற உடலுக்கு இன்புடல் ஆகிட பொறிவாயில் ஐந்தும் பொறிவாயில் ஐந்தும் அவித்து அவிந்து பொறிவாயில் ஐந்தும் அவிந்து பசுகரணங்கள் பதிகரணங்களாக. அந்த ஐந்து பொறிகளும் கெட்டு போய் இந்த கண் புறத்தில் வாக்கிறத விட்டு உள்ளே வாக்க ஆரம்பிக்கி, மூக்கு வெளியில் சுவாசம் விடுறத ஆரம்பித்து உள்ளே வாசியாக மாறிடு, காது வெளியில் கேட்குறத விட்டு போட்டு உள்ளே இருக்கிற அந்த ஒலிகளை நாதத்தை கேட்க ஆரம்பிக்கும், வாய் வந்து வெளியில் பேசாமல் புறத்தில் பேசாமல் உள்ளேயே மௌனமாக பேசிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நீக்கமற நிறைந்த பரிபூரணம் ஆகிடு ஆகிவிடுவதற்கு ஐந்து அவிந்து ஐந்தவிந்து பசு கரணங்கள். பசு கரணம், பசுன்னா ஆணவம் கண்மம் மாயை மாமாயை திரோதாய் நிறைந்தது, இதை பசுன்னு சொல்கிறது. அப்படி பசு கரணங்கள், கரணங்கள்னால் மனம் புத்தி சித்தம் அகங்காரம், இதெல்லாம் அந்த பசு கர அந்த ஆணவ மலத்தில் இருந்த அந்த பசு கரணங்கள் எல்லாம் இறைவனுடைய அருள் ஒளியால் வேதிக்கப்பட்டு அருள் பதிகரணங்கள்னால் அருளே வடிவாகவும் அருளே கருணையே வடிவாகவும் இருக்கின்றது. அது பதிகரணங்களாக அந்த கரண மனம் புத்தி சித்தமெல்லாம் அப்படி பதிகரணங்களாக ஆகிட ஆகிடுவதற்கு உதவுகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒளிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட. அதாவது நம் உடம்புல உள்ள முப்பத்தாறு சிவதத்துவங்கள், வெளியில் வந்து அறுபது தாத்வீகங்கள்னு சொல்லுவாங்க. இப்படி தொண்ணூத்தாறு தத்துவங்களும் கரைந்து போய் ஒன்றுமில்லாத மறைஞ்சு போய் கரைந்து போய் அவற்றின் இடத்தில் சத்தென்ற இறைவன், அந்த உடம்பு அது பூராமே சத்துங்கிற இறைவன் ஒளிப்பொருளாக வெளிச்சமுள்ள உயிர் பொருளாக மாறுகின்றது. அவற்றின் இடத்தில் சத்தென்ற இறைவன் பொருள் ஒன்று மட்டும் உண்டாகி இது பூரா அந்த சத்தாக விளங்குகின்ற அந்த இறைவனோட ஒளி உடம்பாக மாறி மாறுகின்றது. அப்படி இறைவன் பொருள் ஒன்று மட்டும் உண்டாகி அது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையை அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது உலகெலாம் விடயம் உளவெலாம் மறைந்திட அழகிலா அருளின் ஆசை மேல் பொங்கிட. அதாவது எல்லா உலகங்களும் அவற்றில் உள்ள எல்லா பொருள்களும் அவை மாயை என்று உணர்வு வந்தவுடன் மறைந்து போக, அதெல்லாமே மறைஞ்சு போயிடுது. என்ன இது வந்து எல்லாம் மாயை, இதே இது வந்து உண்மையான நிஜமானது எப்பவும் நிலையாக இருக்கிறது இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு வந்தவுடன் அதெல்லாம் மறைந்து போயிடும். இறைவனின் எல்லையற்ற அருள் ஒன்றிலேயே யோகம் ஏற்பட, இறைவன் மட்டும்தான் நம்ம உடம்பில் இருக்கிறாரு, எல்லாமே எங்கும் இறைவன் தான் நிறைந்திருக்கிறார், எல்லா பொருள்களிலும் நிறைந்திருக்கிறார், எங்கும் நே நேக்கமர நிறைந்திருக்கிறார் என்று எல்லையற்ற அந்த உணர்வுடன் அருள் ஒன்றிலேயே அந்த உர உணர்வுடன் ஒன்றியே இறைவன் மேல் மோகம் ஏற்பட அருளியது அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது என்னுளத்தெழுந்து உயிரெலாம் மலர்ந்திட என்னுளத்தோங்கிய எந்தனி அன்பே. வள்ளற்பெருமானுடைய உயிரில் நிலை கொண்டு, கால் கொண்டுனா நிலை நிலை பெற்று நிற்கிறது. அப்படி வள்ளற்பெருமான உயிரில் நிலை பெற்று கொண்டு கால் கொண்டு உலகில் உள்ள எல்லா உயிர்களும் மலர்ந்து மாசற்ற குற்றமில்லாத ஜோதி மலர்களாவதற்காக வள்ளற்பெருமானுடைய உயிரில் விரிந்த வள்ளற்பெருமானது தனித்த இறை இறை அன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது பொன்னடி கண்டு அருட்புத்தமுது உணவே என்னுளத்து எழுந்த என்னுடை அன்பே. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பொன் தாமரை மலர் அடிகளை கண்டு அவற்றில் ஊறும் அருள் அமுதத்தை உண்ணவே. அங்கே அந்த திருவடிங்கிறது நம் புருவமத்தியில் இருக்கிறது, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவுமதி சிற்சபையில் இருக்கின்றது. அவற்றில் ஊறும் அருள் புத்தமுதை நாம் உண்ணோம்னா அதில் சுரைக்கின்ற அந்த அருளமுதத்தை நாம் உண்ணும்போது வள்ளற்பெருமானுடைய உயிரில் எழுந்த வள்ளற்பெருமானது தனித்த பேரன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த எந்தனி அன்பே. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உம்மையே முழுமையாக வள்ளற்பெருமானுக்கு தந்து தந்ததும் அல்லாமல் முழுசாக அவரே வந்து அவருக்குள்ளே அமர்ந்து தன்னையே தானாக அருட்பெருஞ்சோதியாக வள்ளற்பெருமானை ஆக்கி கொண்டதும் அல்லாமல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் ஒளியால் வள்ளற்பெருமானுடைய மல உடலை மல மல குற்றங்கள் நிறைந்த உடலையும் குறை மனத்தையும் ஜீவனையும் ஆன்மாவையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்பெருஞ்சோதியில் வேதித்து இரசவாதம் செய்து யாவற்றையும் அருட்பெருஞ்சோதியாக மாற்றி வள்ளற்பெருமானுடைய உடம்பை பொன்னுடலாகவும் ஒளி தேகமாகவும் அருள் தேகமாகவும் மாற்றி அருளிய வள்ளற்பெருமானுடைய இறை அன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.